தமிழகத்தில் நடந்து முடிந்த பார்லிமெண்ட் தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலும் யார் வெற்றி பெறுவார் என கணித்து வீடியோ பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஏற்கனவே திருவள்ளூர் தொகுதி உட்பட 30 தொகுதிகளை கணித்து வீடியோ பதிவு செய்துவிட்டோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை தரேன், பாருங்கள். இந்த பதிவில் மயிலாடுதுறை தொகுதியில் யார் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பில் காளியம்மாள் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஸ்டாலின் அவர்களும், அதிமுக சார்பில் பாபு அவர்களும், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆர் சுதா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஆர் சுதா அவர்கள்தான் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது நம்முடைய கணிப்பு. ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவு, பொறுத்திருந்து.